ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூலில் காலேஜில் படிக்கிற மேல் ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸு அகாடமிக் ப்ரெஷர்னால ஃபேஸ் பண்ணுற ஹெல்த் இஷ்யூஸ், அதனால் அவங்க அனுபவிக்கிற ஒரு வலியோ இல்லை சிம்டம்ஸோ, அதனால் அவங்களுக்கு அவங்களோட ஹெல்த் பாதிக்கிறது, அதுலேருந்து மீண்டு வர என்ன பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் அப்படி மன அழுத்தம் வராமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு மூச்சு பயிற்சியும் சொல்லி கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. என்னன்னு கேட்டால், ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல் படிக்கிறவங்களா இருக்கட்டும், காலேஜ் படிக்கிறவங்களா இருக்கட்டும், அதிகமான அகாடமிக் ப்ரெஷர் இருக்குது. அதாவது படிப்பு, அதில் ரேங்க் வாங்குறது, பாஸ் ஆகிறது, ப்ராக்டிக்கல்ஸ், வைவா, இந்த மாதிரி பல்வேறு நிலைகளில் அவங்களுக்கு ப்ரெஷர் வருது. எது எதில் வருதுன்னா, காலையில் ரொம்ப ஏர்லியாக எந்திரிச்சு படிச்சுட்டு வேக வேகமாக சாப்பிட்டுட்டு ஸ்கூல் பஸ் பிடிச்சி ஸ்கூலுக்கு போக வேண்டியதோ இல்லை காலேஜ் பஸ் பிடிச்சி காலேஜுக்கு போக வேண்டியதோ இருக்குது. போன உடனே திரும்ப கிளாஸஸ் அட்டன் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு நாளைக்கு செவன் ஹவர்ஸ்லேருந்து டுவெல் ஹவர்ஸ்க்குள்ளே எவ்வளோ வேணாலும் அட்டன் பண்ணுறாங்க. இதை தவிர ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் இருக்குது. திரும்ப அவங்க பஸ் பிடிச்சி வீட்டுக்கு வந்த உடனே படிக்க வேண்டியதாக இருக்குது. நைட் வரைக்கும் பத்து மணி வரைக்கும் கண்டிப்பாக படிக்க வேண்டியதாக இருக்குது. நிறைய பேர் பன்னெண்டு மணி, ஒரு மணி, காலையில் மூணு மணி வரைக்கும் படிச்சுட்டு திரும்ப அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கிளாஸுக்கு போகிறதா இருக்குது. இதை எப்படி நம்மளோட உடம்பு தாங்கும்? இதில் என்ன நல்லது இதில் அடங்கி இருக்குது? ஒரு நல்லதுமே கிடையாது இதில். அதாவது ஃப்யூச்சருக்காக படிக்கிறோம், அப்போ ப்ரெசன்ட் என்ன? ப்ரெசண்ட்டை தூக்கி குப்பை தொட்டியில் போட்டு ஃப்யூச்சர் ஃப்யூச்சர்னா ஃப்யூச்சர் எப்போ? படிக்கிற ஸ்கூலில் படிக்கிறப்போ காலேஜ் ஃப்யூச்சர், காலேஜ் படிக்கிறப்போ வேலைக்கு போனால் ஃப்யூச்சர், வேலைக்கு போனதுக்கப்புறம் குடும்பத்தோடு செட்டில் ஆனால் ஃப்யூச்சர், அதுக்கப்புறம் குழந்தை வளர்ப்பு ஃப்யூச்சர், அதுக்கப்புறம் பிஸ்னஸ், வீடு கட்டுறது, ஒரு பொசிஷனுக்கு வர்றது, இது மாதிரி ஃப்யூச்சர் ஃப்யூச்சர்னே தானே போய்கிட்டே இருக்கும். அப்போ ப்ரெசண்ட்டை பாதுகாத்து தான் ஃப்யூச்சருக்கு போகணும். இப்படிப்பட்ட மன அழுத்தமான படிப்பு யாருக்கும் தேவையே கிடையாது. நைட்டு பத்து மணிக்கு மேலே ஒரு வார்த்தை கூட படிக்காதீங்க, தூங்காமல் இருக்காதீங்க. காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி எந்திரிச்சு படிக்காதீங்க. தப்பி தவறி ஒம்பது மணிக்கு தூங்கியிருந்தீங்கன்னா காலைல அஞ்சு மணிக்கு நீங்கள் எந்திரிச்சு படிக்கலாம். தூங்குற நேரத்தை எல்லாம் உலகத்தில் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு one hour, two hours, three hours ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறதுக்கும், நீங்கள் ஏதாச்சும் ஒரு ரீல்ஸ் பார்க்கறது, வெளியில் போகிறது, ஒரு நல்ல ஹெல்த்தியான உணவு எடுத்துக்கிறது, ஈட்டிங் டின்னர் வித் ஃப்ரெண்ட்ஸு, இது மாதிரி உங்களோட என்டர்டெயின்மெண்ட், ஸ்போர்ட்ஸு, இல்லை டான்ஸ் கிளாஸுக்கு போனால் அந்த மாதிரி இதுக்காக நேரம் கண்டிப்பாக நீங்கள் ஒதுக்கி தான் ஆகணும். கிளாஸில் கவனிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒரு மனுஷன் செவன் டு டுவெல் ஹவர்ஸ் படிச்சுட்டு கிளாஸில் இருந்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற ஒன் ஹவரோ டூ ஹவர்ஸோ த்ரீ ஹவர்ஸோ கொஞ்சமாக படிக்கலான்னு வச்சுக்கோங்களேன். படிக்க வேணான்னு சொல்ல, ஆனால் ஹெல்த் அஃபெக்ட் பண்ணி படிக்கக்கூடாது, உங்களோட ஹாப்பினஸ்ஸை அஃபெக்ட் பண்ணி படிக்கக்கூடாது. ஹெல்த்தும் ஹாப்பினஸும் ஒன்று தான். உங்களோட என்டர்டெயின்மெண்ட், உங்களோட ஓன் டைம், உங்களோட personal relationship, male female contact, love and affection and உங்களோட ஃப்ரெண்ட்லி பெஸ்டி அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ படிக்கிறதுல ஸ்ட்ரெஸ் ஆகி ஸ்ட்ரெயின் ஆகி படிக்கிறது வேணவே வேணாம். அப்படி வர்றதுனால என்னென்ன நோய்கள் வருது தெரியுங்களா? தலை சுற்றுது, ஒரு பக்கம் தலைவலி வருது, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி வருது, கையில் ம விரல் மரமரப்பு, இடுப்பு வலி, பெட்டக்ஸத்தோட கெண்டைக்கால் பாதத்தில் வலி, மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, காதுக்குள்ளே ஊன் டினிட்டஸ் சவுண்டு வர்றது, ஃபேஸில் வலிக்கிறது, ஒரு கிடினஸ், தலை சுத்தல், இம்பேலன்ஸ், நடக்க கஷ்டமாக இருக்கிறது, வேர்த்து போகிறது, பால்பிட்டேஷன், இதய துடிப்பு அதிகமாக வர்றது, இது மாதிரி எல்லாம் வருது. ஏன் வருதுன்னா மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகி அது ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகி சர்வைக்கோஜெனிக் பெயின் அப்படிங்கிற பெயினை உருவாக்குது. அது எந்த டெஸ்ட்டில் எம்ஆர்ஐயில் கூட தெரியாது. அந்த பெயின்னால் என்ன நடக்குதுன்னா அந்த சர்வைக்கோஜெனிக் பெயின் உள்ளே உருவாக்குறதுனால இந்த நான் சொன்ன சிம்டம்ஸ் எல்லாம் தலை சுத்தல், இம்பேலன்ஸ், வலி, செஸ்ட் பெயின், பிரஸ்ட் பெயின் இந்த மாதிரியாக வந்துடுது. இந்த மாதிரி வர்றதுனால அவங்க இதை என்ன நோயினே தெரியாமல் ஸ்கேன் எடுக்கிறது சின்ன வயசுலேயே, அப்புறம் நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறது, நிறைய நாளைக்கு வருஷ கணக்கில் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டுருக்கிறது, சேம் டைம் இந்த பக்கம் படிப்புலேயும் ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்கிறது. இதனால் அவங்க ஒரு நோயாளியாக உருவாக்கப்படுகிறார்கள். அதனால என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஆகக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, சர்வைக்கோஜெனிக் பெயினே வரக்கூடாது. தப்பி தவறி வந்துட்டா அது எக்ஸசைஸில் க்யூர் ஆகிற நோய். இப்போ சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். அதாவது இந்த மாதிரி கை வச்சுட்டு இந்த மாதிரி மேலே வரைக்கும் one two three four five six seven eight nine ten, அப்புறம் கீழே போட்டு டென் கவுண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் மூணு தடவை பண்ணலான்னு வச்சுக்கோங்களேன். இல்லை செவன் டைம்ஸ் பண்ணுங்கள். இப்போ நான் த்ரீ டைம்ஸ் செஞ்சு காட்டுறேன். டென் கவுண்ட்ஸ் மேலே, டென் கவுண்ட்ஸ் கீழே. இதை தவிர இந்த மாதிரி ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். இதை தவிர இப்படி விரல் நுனி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணலாம். Ten counts and ten counts. Three one two three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த மூணு எக்ஸசைஸ் சொல்லியிருக்கேன். மூச்சு பயிற்சி உங்களோட மன அழுத்தத்தை குறைச்சி ஸ்டடீஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ண உதவியாக இருக்கும். Deep breathing, box breathing or diaphragmatic breathing exercise சொல்லித்தரேன். மூக்கு வழியாக டீப்பாக வயிறு வரைக்கும் உள்ளே இழுத்து ஏழு கவுண்ட் இழுத்து ஏழு கவுண்ட் ஹோல்ட் பண்ணி ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணுங்க. இந்த பயிற்சியெல்லாம் பண்ணி ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் அண்ட் வலி அண்டு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல், தலைவலி இல்லாமல் நார்மல் லைஃப்பை லீட் பண்ணலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.